தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம வேல் நகர் அமைஞ்சிருக்கு. நம்ம வேல் நகர் வேல் நகர் வந்து கரெக்டாக தாராபுரம், உங்களுக்கு தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய ஹைவே ஹைவேல வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து காட்டம்மன்புதூர் ஆச்சியூர் அப்படிங்கிற ஏரியாவில் கட்டில் வந்து நம்மளுடைய வேல் நகர் அமைய பெற்றிருக்கு. சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸுங்க நம்ம காட்டம்மன்புதூர் ஆச்சியூர். இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு மெயின் ரோடு, அதுவும் பார்த்திங்கன்னா உள்ள மெயின் ரோட்லேயே நம்மளுடைய லேண்டு லேண்டு மெயின் ரோடு வாசல்லேயே அமைய பெற்றிருக்கு. நல்ல கேட்டடு கம்யூனிட்டி, முப்பது அடி அகல தார் சாலை மற்றும் இருபத்தி நாலு அடி தார் சாலை எல்லாமே அமைய பெற்றிருக்கு. நம்ம வேல் நகரில் வந்து சுற்றி வந்து உங்களுக்கு மின் கம்பங்கள் வச்சு மின் வசதி கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து ஊரோடு ஒட்டி இணைந்த மனைப்பிரிவு இது வந்து ஃபுல்லாக வந்து வீடுகள் எல்லாமே நம்ம லேண்டுக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக வந்து காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸு, சுகாதாரமான இடம், கழிவு நீர் கால்வாய் அமையப்பெற்றிருக்கு. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பாதுகாப்பான சுற்றுச்சுவர் நீட்டாக வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே கேட்டடு கம்யூனிட்டி. குடிநீர் வசதி சொல்லியே ஆகணும். உங்களுக்கு ஃபுல்லாக போர் தண்ணியே குடிக்கலாம், அவ்வளவு அருமையான போர் தண்ணி. சுற்றி வந்து உங்களுக்கு வீடுகள் கம்ப்ளீட்டாக இந்த ஃபுல்லாக கோயில்கள், வீடுகள், இப்படி எல்லாமே கடைகள் எல்லாமே நம்மளுடைய லேண்டுக்கு மிக அருகாமையில். ஆச்சியூர், அதே நேரத்தில் காட்டம்மன்புதூர் எல்லாமே நம்ம லேண்டுக்கு அருகாமையிலே இருக்குது. ஃபுல்லாக வந்து எந்த ஒரு உங்களுக்கு பேங்க் லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வீடு கட்டுறதுக்கு. ஃபுல்லாகவே பக்கத்தில் எல்லா ஏரியாவும் வந்து உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு மெயின் ஏரியா கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பழனி பைபாஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழனி, உங்களுக்கு Oddanchatram to Palani bypass, Apoorva hotel, மெயினான அபூர்வா ஹோட்டல் நம்ம லேண்டுக்கு மிக அருகாமையில் அமைய பெற்றிருக்கு. நம்ம ஃபுல்லாகவே தார் சாலைகள்லேருந்து மின்சார வசதி, குடிநீர் வசதி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. லேட் பண்ணாதீங்க, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணுங்கள். இந்த மாதிரி லேண்டு வாங்கும்போது இது வேலி வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கும் வீணாகாதுன்னு. உண்மையான விஷயங்க. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் லேண்டு வாங்கி போட்டிங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்கி போட்டிங்கன்னா இதோடைய வேல்யூ வந்து பின்னாடி பல மடங்கு கூடும். அதே நேரத்தில் உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியது, வாஸ்து முறைப்படி அமையப்பெற்றது. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழனி ரோடு. இது வந்து கரெக்டாக வந்து பழனி போகக்கூடிய ரோடு வந்து தாராபுரத்துலேருந்து இந்த ரூட்லேருந்து உங்களுக்கு நம்மளுடைய லேண்ட் வந்து பை வாக்கு ஒரு இரநூறு மீட்டர் தான் நடந்தே வந்துடலாம் ஃபுல்லாக. அது போக அபூர்வா பேக்கரி பழனி ரோடு, இது கட்டு வந்து கரெக்டாக தாராபுரத்துலேருந்து இந்த கட்டில் போய் போயிட்டு அந்த ரூட் வழியாக நீங்கள் வந்துடலாம். ஃபுல்லாக வீடுகள், ஆச்சியூர், இப்போ நீங்கள் கோயில் பக்கத்துலேயே கோயில் இருக்குது, எல்லாமே வந்து நம்ம லேண்டுக்கு மிக அருகாமையில் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் அமைப்பான இடம் கிடைக்காது. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள் மெயின் அதுதாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள் வந்து ஃபுல்லாக வேல் நகர் டிடிசிபி அப்ரூவ்டு, காட்டம்மன் புதூர், ஆச்சியூர், தாராபுரம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சேல் ஆகிக்கிட்டே இருக்குது. நிறைய வாங்கிக்கிட்டே இருக்காங்க. காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள். சூப்பராக உடனே ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க.